அன்பர்களே, நண்பர்களே, நான் உங்கள் பாலு. இப்போது மீண்டும் மீண்டும் அந்த ரெண்டாம் வீட்டை பற்றியே ரொம்ப ஜாஸ்தி பேச வேண்டிய சூழ்நிலை வருது. ஏன்னா எனக்கு கூட ரெண்டாம் வீட்டில் மூணு கிரகம் இருக்கிறதுனால பேச ஆரம்பித்து அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன். இப்போது மெயினாக வந்து பணம், ஃபைனான்ஸ், அடுத்தால வந்து பேச்சு, இந்த ரெண்டுக்கும் உண்டானது தான் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையானது. இந்த ரெண்டும் தான். அதனால் வந்து இந்த ரெண்டையும் குறிக்கக்கூடியது வந்து அந்த ரெண்டாம் வீடு தான். ரெண்டாம் வீட்டில் வந்து புதன் வந்து பலமாக அமைந்திருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் அவங்க சுருங்க சொல்லி விளங்க வைப்பவர்களாக இருப்பார்கள். அவங்க வந்து பேச்சில் வந்து நகைச்சுவையும் அதே சமயத்தில் வந்து ஆழ்ந்த கருத்துக்களும் தொலிக்கும். சும்மா காமெடியாக பேசுறது மட்டும் இல்லாமல் அதில் நல்ல ஆழ்ந்த கருத்துக்கள் கூட கிடைக்கும். அதே மாதிரி அவங்க வந்து பேசுகிறது வந்து விரிவாக பேசுவாங்க. சில சமயங்களில் ரொம்ப சுருக்கமாகவும் சொல்லி விளங்க வைப்பார்கள். அந்த சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறதுங்கிறது ஒரு தனி கலை. நமக்கெல்லாம் சில சமயங்களில் ஒன்று சொல்லணும்னா ஒரு பேராவுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டு வரணும். சிலர் வந்து ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிருவாங்க. இந்த சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறதுல கைதேர்ந்தவர் வந்து கவி சக்கரவர்த்தி கம்பர். ஆமாம், அவர் எப்படி அவருக்கு கூட அந்த புதன், அதான் ரெண்டாம் வீட்டுக்கு உண்டான கிரகம், ரெண்டாம் வீட்டில் புதன் பலம் பெற்று இருப்பதனால் அவர் வந்து வர்ணனை மிக அழகாக செய்வார். அதே சமயத்தில் வந்து சுருங்க சொல்லி விளங்க வைப்பவராக இருந்தார். ராமாயணத்தில் அவருக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ராமாயணத்தில் ஒரு காட்சி, அதாவது வந்து சீதாதேவியை வந்து ராவண வந்து சிறை எடுத்துகிட்டு போயிடுவார். அவர் எங்கே போனார், எந்த திசையில் போனார்னு யாருக்கும் தெரியாது. அதனால் என்ன பண்ணுவோம்னா, அந்த சுக்ரீவன் படையில் இருந்த முக்கிய வீரர்களான அங்கதன், அனுமன், ஜாம்பவான், நீலன், இந்த மாதிரிப்பட்டவங்களெல்லாம் ஆளுக்கு ஒரு திசையில் அனுப்பி விட்டு தேடுறதுக்கு அனுப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தராக தேடி போயிட்டு திரும்பி வராங்க. யாருமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நான் அங்கே பார்த்தா இங்கே பார்த்தா அந்த தடம் கிடச்சதுன்னு யாருமே சொல்லலை. கடைசியில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, தெற்கு திசைக்கு அனுப்பியிருந்தது வந்து அனுமான். அனுமான் வந்து கடைசியில் வாரார். அனுமார் வாரார். வந்தோடனே என்னப்பா அனுமான் என்ன ஆச்சு, ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா அப்படின்னு ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு வினவுகிறார். யார்? அவனோட ராஜா சுக்ரீவன். அப்போ வந்து ராமரோட ராமபிரானோட முகத்தில் கூட தவிப்பு, என்னாச்சோ ஏதாச்சோங்கிறது மாதிரி இருக்குது.
அனுமான் வந்து பார்க்குறான், எல்லாரையும் பார்க்குறான், ராமபிரானை பார்க்குறான். அவர் மன ஓட்ட, அவரோட தவிப்பை பார்த்த உடனே அவரோட மன ஓட்டத்தை புரிந்துக்கிட்டார் அனுமான். அனுமான் வந்து எப்படின்னா அவனை வந்து சொல்லின் செல்வன்னு சொல்லுவார் கம்பர். அந்த மாதிரி அவன் சாமர்த்தியம் உடையவர் வந்து அனுமார். அவர் வந்து எப்படின்னா அந்த காலத்தில் இந்திரா காந்தி அம்மா செவன்டீன்ஸில் என்ன பண்ணால் ஒர்க் மோர் டாக்லெஸ்ன்னு ஒரு வாசகத்தை பிரபலப்படுத்தினாங்க. அதாவது நல்லா நிறைய வேலை செய்யுங்க, பேச்சை கம்மி பண்ணுங்கன்னு. அது வந்து அனுமானை பார்த்து தான் அந்த அம்மா கற்றுக்கிட்டு அதை பிரபலப்படுத்தினாங்களோ, அதனால் கவர்ந்து அந்த வாக்கியத்தை பிரபலப்படுத்தினாங்களோ என்னமோ தெரியாது. அதே மாதிரி வந்து அந்த ஒர்க் மோர் டாக்லெஸ்ஸுங்கிற வாசகத்துக்கு சரியான உதாரணம் யாருன்னா அனுமார் தான். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ராமனை பார்க்கும்போது ராமர் மனசில் தவிப்பு, என்னமோ ஏதோ என்னமோ அப்படிங்கும்போது இப்போ முதல்ல எடுத்த உடனே சீதாதேவியை அப்படின்னு சொல்லோம்னா அந்த சீதாதேவின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே என்னாச்சோ ஏதாச்சாலும் இருக்கிறாளோ இல்லையோ அப்படின்னு பதப்பான்னு நினச்சி முதல்ல கண்டேன் அப்படின்னு ஆரம்பிப்பார். அப்போ கண்டேன்னொன்னே அப்போ முதல்ல அப்பா பார்த்துட்டாரு அப்படின்னு அவர் மனசு ஆசுவாசப்படுத்திக்கிடுவார் இல்லையா. கண்டேன்னு சொன்னோன்னே அடுத்தால அவர் மனசில் என்ன வரும்? ராமபிரான் மனசில் அவள் எப்படி இருக்கிறாளோ ஏது இருக்கிறாளோ, அது எந்த இதோ மாயாவிகள் இருக்கிற இடமோ ராட்சசர்கள் இருக்கிற இடமோ, அவளை எப்படி பாடுபடுத்தி வச்சிருக்கிறாங்களோ, அவள் மானபங்கப்படுத்திருக்கிறாங்களோ, கொன்னுட்டாங்களோ, என்ன ஏதுன்னு திணறுவார் இல்லையா. அதனால வந்து அடுத்த வார்த்தை அடுத்த சொல் கற்பினுக்கு அணியைன்னு சொல்லுவார். அதாவது வந்து கற்பினுக்கே அணியாக விளங்கக்கூடியவள் வந்து சீதாதேவி அம்மா, அவளை யாரும் எதுவும் செய்ய முடியாது, நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக கற்பினுக்கு அணியை, யாரும் எதுவும் செஞ்சிட முடியாது, கற்புக்கே அணி போன்றவள் அந்த அம்மா அப்படிங்கிறதுனால சொல்லுவார். ஸோ கண்டேன் கற்பினுக்கு அணியைன்னு சொல்லுவார். அடுத்தால ராமபிரானுக்கு என்ன சந்தேகம் வரும்? அவன் போகிற இடம் எந்த இடமோ தெரியல, அங்கே ராட்சசர்கள் இருக்காங்களோ, அங்கே அரண்மனை பண்டிகர்கள் இருக்கலாம், மாயாவிகள் இருந்துக்கிட்டு இருக்கலாம், வேறு ஏதாவது அழகான பெண்கள் இருந்திருக்கலாம். நம்ம சீதாதேவி தாம்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு டவுட் யாருக்கும் வாரது தானே. அது அனுமான் தெரிஞ்சுக்கிடுவார். ஓ, இந்த எண்ணம் அவருக்கு வருங்கிறதுனால கண்ணினால் மிகவும் குறிப்பிடத்தக்க நம்ம வியக்கக்கூடிய ஒரு வார்த்தையை வந்து கண்ணினால், அதாவது சீதாதேவியை பிரிந்த ராமபிரானின் கண்ணில் எவ்வளவு சோகம் துயரம் தொக்கி நிற்கிறதோ அதே அளவு சோகம் சீதாதேவியினோட கண்ணிலையும் தெரிஞ்சிச்சு. அந்த கண்ணை வச்சு இவங்க தான் சீதாதேவின்னு நான் கண்டுபிடிச்சிக்கிட்டேன் அப்படின்ட்டு கண்டேன் கற்பினுக்கணியை கண்ணினால் சொல்லி முடிப்பார். புரியுதுங்களா? அதனால வந்து அந்த கண்ணினால் நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவங்க நலமாக இருக்கிறாங்க, நம்ம பயப்பட வேண்டாம், நம்ம வந்து கண்டிப்பாக போய் காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணே வார்த்தையில் சொல்லி முடிச்சிருவார். அதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா, கம்பரை பற்றி வைரமுத்து சொல்லும்போது சொல்லுக்குள் வாக்கியத்தை சுருக்கி வைத்த கவிப்புலவா. அதாவது வந்து கம்பர் வந்து ஒரு ஒரு வார்த்தையில் ஒரு சொல்ல வேண்டியதை ஒரு சொல்லு, ஒரு வாக்கியத்தில் சொல்லக்கூடியதை ஒரு சொல்லில் சொல்லி வைப்பார் அப்படின்னு சொல்லியிருப்பார். உண்மையும் அதுதான். எப்பேற்பட்ட மகாகவி நம்ம நாட்டில் பிறந்திருக்கிறாரு. அவரை பாராட்டி மகிழ்வோம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.